உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
இந்த செவ்வாயோடு சனி கிரகத்திற்கு பகை. மிக கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், நன்மை செய்து கெட்ட பெயர் வாங்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இப்ப அர்த்தாஷ்டமத்தை விட்டு அவர் விலகிவிட்டார். நாலாம் இடத்தை விட்டு விலகிட்டாருங்க. நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற போது நம்ம எழுதிக்கிட்டே இருந்தோம், சொல்லிக்கிட்டே இருந்தோம், எங்க இதயங்கள் ஜாக்கிரதைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஒரு விருச்சிக ராசிக்காரருக்கு கூட இவர் ரொம்ப நல்லவர்னு சொல்ல மாட்டாங்க, நல்ல சின்சியர் ஒர்க்கரும்பாங்க. சின்சியர் ஒர்க்கர்னு சொல்லக்கூடிய அந்த வாயே நீங்க இல்லாத போது உங்களை திட்டும். காரணம், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாருங்க, பொதுவாகவே இந்த சனி பகவான் எப்படிப்பட்டவர்னா செவ்வாயோடு பகை அடையக்கூடியவர் சனி பகவான். ஒரு பெண்ணுடைய ஜாதகம் இருக்கு. அந்த பெண் ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்ந்திருக்குனாலே எங்க திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்குங்கிறோம். ஜாதகத்துக்கு பொருத்தம் பக்கம் வராங்க பாருங்க, அவங்கள்ட்ட நாங்கள் சொல்கிறது செவ்வாய் சனி சேர்ந்திருக்கு, கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண் ஜாதகத்தில் அப்படி இருந்தால். இல்லை செவ்வாய் ராகு சேர்ந்திருக்கு, ரொம்ப கவனமாக இருக்குங்கிறோம். இங்கே நம்ம சப்ஜெக்ட் சனி பகவான் தான். சனி பகவான் மீனத்தில் இரண்டரை ஆண்டுகள் அமரப்போகிறார். இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னா, நம்மளுடைய ராசி அதிபதி செவ்வாய்க்கு இந்த செவ்வாயோடு சனி கிரகத்திற்கு பகை. ஆகவேதான் விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தன்னுடைய விஷயத்துல வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நல்ல வேலை செய்து கெட்ட பேர் வாங்குறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, தெரியும். ஒரு விருச்சிக ராசிக்காரருக்கு கூட வேலை பார்த்த இடத்திலே அவ்வளவு பேரும் நல்லவங்க, இவர் ரொம்ப நல்லவர்னு சொல்ல மாட்டாங்க, நல்ல சின்சியர் ஒர்க்கரும்பாங்க. ஆனா சின்சியர் ஒர்க்கர்னு சொல்லக்கூடிய அந்த வாயே நீங்க இல்லாத போது உங்களை திட்டும் வேலை பார்க்குற இடத்துல. காரணம், உங்களை போல் உழைக்க இன்னொருவரால் முடியாது. மிக கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், நன்மை செய்து கெட்ட பெயர் வாங்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசிங்க. வீட்டிலையும் அப்படித்தாங்க. விருச்சிக ராசிக்காரங்க வீட்டில் பாருங்க, மனைவிட்ட நல்ல பேர் கிடையாது, கணவன்ட்ட நல்ல பேர் கிடையாது, மாமியார்ட்ட நல்ல பேர் கிடையாது, மருமகன்ட்ட நல்ல பேர் கிடையாது, பெத்த பிள்ளைகள்கிட்ட கூட நல்ல பேர் கிடையாதுங்க. எல்லாரும் நம்ம உழைப்பை பயன்படுத்திக்கிடுவாங்க. உழைப்பை பயன்படுத்திக்கிட்டு நம்மளையே குறை சொல்லுவாங்க, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கட்டிய மனைவியே கேட்பாங்க. உண்டா இல்லையா உங்க வீட்டில்? இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் எப்படிப்பட்டவர்னா இந்த காலகட்டத்தில் நன்மை செய்வார். இதுவரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக அவர் இருந்து கொண்டிருந்தார். இப்ப அர்த்தாஷ்டமத்தை விட்டு அவர் விலகிவிட்டார். நாலாம் இடத்தை விட்டு விலகிட்டாருங்க. நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற போது நம்ம எழுதிக்கிட்டே இருந்தோம், சொல்லிக்கிட்டே இருந்தோம், எங்க இதயங்கள் ஜாக்கிரதைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். நிறைய பேர் ஹார்ட் இஷ்யூ, நிறைய பேருக்கு வந்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் எங்களுக்கு இப்படி வந்துருச்சு சார், சின்ன வயசுலேயே பாதிப்புன்னு வந்துக்கிட்டு இருந்தீங்க. உங்க ப்ரெடிக்ஷன் படியே தான் சார் எங்களுக்கு நடக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குதுங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு.
ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் வர வந்திருக்காரு. அதுவும் குருவுடைய வீட்டுக்கு வந்திருக்காரு. உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்திருக்காரு. போன ஜென்மத்திலே நீங்கள் நிறைய புண்ணியம் செய்திருந்தால் இப்போ அவ்வளவு நல்ல பலன்களையும் அனுபவிப்பீங்க. போன ஜென்மத்தில் பாவம் செய்திருந்தால் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். போன ஜென்மத்தில் நீங்கள் நிறைய புண்ணியம் செய்தவர்களுக்கு சனி பகவான் இப்பொழுது வாரி வாரி வழங்குவார். நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, சார் எனக்கு வந்து திருமணம் கைகூடுமாங்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கைகூடும். யாரெல்லாம் கல்யாணத்துக்குரிய பருவத்தில் இருக்கீங்களோ, இல்லை கல்யாண ஏஜ் வந்து கல்யாணம் தட்டி போயிருக்கோ, அவங்களுக்கெல்லாம் இப்போ கல்யாணம் கூடி வரும். அதே போல இளம் பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு காதல் திருமணம் கைகூடும். அஞ்சுல சனி வராரு, காதல் திருமணம் கைகூடும். ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய இடங்களிலே காதல் அரும்பும், காதல் உண்டாகும். ஸோ திருமணம் கூடி வரக்கூடிய யோகம் இருக்கு. திருமணம் கூடி வந்தவங்களுக்கு புத்திர பாக்கியம் அமையக்கூடிய யோகம் இருக்கு. அதற்கு மட்டும் நீங்கள் என்ன செய்யணும்? வியாழக்கிழமைகளில் சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபடணும். நல்ல முறையில் புத்திர பாக்கியம் அமையும். விருச்சிக ராசிக்காரங்க யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் தடையா இருக்கோ வியாழக்கிழமை போய் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபடுங்கள். நல்ல புத்திர பாக்கியம் அமைஞ்சிரும். இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே உங்கள் பிள்ளைங்க வயது வந்த பிள்ளைங்க இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட அனுசரித்து போங்க. பிள்ளைங்க உங்கள் கருத்துக்கு ஒத்துக்கிட மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரங்க என்ன சொல்கிறீங்களோ அதற்கு எதிர்கருத்தைத்தான் உங்கள் பிள்ளைகள் சொல்லுவாங்க. கல்யாணம் பண்ணிக்கோன்னு உங்கள் பையன்கிட்ட சொல்லி பாருங்க, அதெல்லாம் பண்ண முடியாது போம்பாங்க. பிடி கொடுக்க மாட்டாங்க. மகனோ மகளோ பிடி கொடுக்க மாட்டாங்க. இவங்க கல்யாணத்தை நினைச்சே நீங்கள் நொந்து போவீங்க, இவங்க படிப்பை நினைச்சு நொந்து போவீங்க. அதெல்லாம் நடைமுறையில் இருக்குல்ல உங்களுக்கு. அதே நேரத்தில் அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். ஆஃபீஸில் நல்ல ப்ரொமோஷன் வரும். பிஸ்னஸில் நல்ல ஒர்க்கர்ஸ் கிடைப்பாங்க. பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியும். இந்த யோகமெல்லாம் உங்களுக்கு இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரங்கள். இப்போ யாரை வழிபட்டால் உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகள் தேடி வரும்னா பைரவர் வழிபாடு செய்யுங்கள். வியாழக்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பெரிய வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். இந்த சனி பகவானுக்கு மந்தன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஒரு ராசியில இரண்டரை ஆண்டுகள் இருக்கக்கூடிய இந்த சனி கிரகம் வந்து நாம் செய்யக்கூடிய செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கிறாரு. இவர் வந்து பொதுவாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் மிகுந்த வெற்றிகளை நமக்கு தருகிறார். சனி பகவானுடைய மந்திரம் ஓம் காகதுவஜாய வித்மகே.
கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது அப்படிங்கிறது சனி பகவானுடைய மந்திரம். பொதுவாக இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லிக்கிட்டு வந்தாலே சனி பகவான் எல்லா நன்மைகளையும் வாரி வாரி வழங்குவார். இவருடைய காலகட்டத்தில் மிக உயர்ந்த வெற்றிகளை பெற்றவர்கள் பலர். ஒருத்தருக்கு சனி தசை நடக்குதுனாலே வாழ்க்கையில் பிரச்சனைன்னு எடுக்கக்கூடாது. சனி திசையினாலே வாழ்க்கையில் உயர்ந்தவர்கள் பலர். நம்முடைய ராசிக்கு சனி பகவான் பல நன்மைகளை தரப்போறார். அவர் என்ன என்ன நன்மைகளை தரப்போறார் அப்படிங்கிறத தான் நம்முடைய ராசி பலன்களில் இப்போ நான் சொல்ல போகிறேன். எனது அருமை நேயர்களே, இப்போ நம்மளுடைய ராசிக்கு இந்த சனி பகவான் இந்த இரண்டரை ஆண்டு காலம் மீன ராசியிலே சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த இரண்டரை ஆண்டு காலம் என்ன என்ன பலன்கள் தருவார் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். என்ன பரிகாரத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரம் மிக நுட்பமானது. இந்த பரிகாரத்தை நீங்கள் பின்பற்றுகிற போது சனி பகவான் மிகுந்த நன்மைகளை தரார். இதே காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதுமே உடல் தூய்மை, ஆடைகளில் தூய்மை, இதெல்லாம் சனி பகவானுக்கு முக்கியம். ஒருத்தர் சனீஸ்வரன் பிடிச்சிட்டார் அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா காலையில் ரொம்ப சோம்பேறித்தனமாக எழுந்திருக்கிறது, பகல் நேரத்தில் தூங்குவது, தன்னுடைய வேலைகளை தான் செய்யாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சனி பிடிச்சிருச்சு அப்படிங்கிறோம். அதேமாதிரி கால்களின் வழியாக தான் சனி புகுந்துக்கிட்டுறாரு. ஒருத்தருக்கு ஏழரை சனி பிடிச்சிருக்கு, அஷ்டமத்து சனி பிடிச்சிருக்கு, அர்த்தாஷ்டம சனி பிடிச்சிருக்கு, இவருக்கு ஜென்ம சனி நடக்குதுங்க இப்படின்னு எதுவாக இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், அந்த சனி பகவான் பிடிக்க சனி பகவானால் பாதிக்கப்பட்டவருக்கு கால்களின் வழியாக சனி பகவான் புகுந்துக்கிறார். கால்களில் பிரச்சனை, நரம்புகளில் பிரச்சனை, இதெல்லாம் சனி பகவான் தரக்கூடிய ஒரு தன்மை. இப்போ இதுக்காக நாங்கள் என்ன சொல்கிறோம், எப்பொழுதுமே நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் போய் ஆஞ்சநேயர் வழிபாட்டை செய்யணும். இந்த சனி பகவானுடைய காலகட்டத்தில் சனிக்கிழமைகளில் பக்கத்தில் உள்ள கோயிலில் ஆஞ்சநேயருக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுவது, வெற்றிலை மாலை போடுவதெல்லாம் ரொம்ப நல்ல பலனை தருது.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.